Bigg Boss Tamil season eight ஆறாம் தேதி தெரிஞ்சிட்டு போகுது. யார் யார் போட்டியாளர், எந்த மாதிரியானது, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ட்டு விஜய் சேதுபதி சொல்லியாட்டு, அது ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, கமலஹாசன் இல்லாத ஒரு பிக் பாஸ், குறிப்பாக விஜய் சேதுபதி என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படின்னு விஜய் சேதுபதி மிக சரியாக செய்வார் அப்படின்னு ஏறக்குறைய இந்த பிக் பாஸுக்காக அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஒத்திகை பார்த்துள்ளதாக ஒரு தகவலும் இருக்கு. வந்து எப்படி வந்து நம்ம பேச போறோம், எந்த மாதிரி இந்த உள்ள இருக்கிற அந்த போட்டியாளர்கள் வந்து எப்படி சமாளிக்க போகிறோம், எந்த மாதிரியானது, குறிப்பாக கமலஹாசன் பண்ண அந்த பிக் பாஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாம் போட்டு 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 பார்த்துருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கமலஹாசனுடைய இடம் அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கமலஹாசனுக்கு அடுத்து யார் இந்த பிக் பாஸை தொகுத்து வழங்க போகிறார்கள் ஏகப்பட்ட பேர்லாம் இருந்துகிட்டே இருந்து ஒரு வழியா வந்து ஃபைனல்ல இவரை முடிவு பண்ணியாச்சு. இவர் கூட பாத்தீங்கன்னா மாஸ்டர் ஷெப்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணி அது வந்து சரியா எடுபடாம ஃபெயிலியர் ஆகி போச்சு. நிறைய தத்துவம்லாம் பேசினாப்புல, நிறைய இதெல்லாம் சொன்னார், அட்வைஸ் எல்லாம் பண்ணாரு, அதெல்லாம் எடுபடாம போச்சுன்னு சொல்லிட்டாப்புல. இது பிக் பாஸ் அப்படி கிடையாது, வந்து ஒரு மைண்ட் கேம். இது குறிப்பா உள்ள இருக்கிற அந்த போட்டியாளர்களை சமாளிக்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. யார் யாரெல்லாம் போட்டியாளர்கள் இதுல அப்படின்னா ஆறாம் தேதி கண்டிப்பா தெரிஞ்சு போயிடும். நமக்கு கிடைத்த தகவல் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல், அதான உறுதியானது கிடையாது. இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஓகே பண்ணியிருக்காங்க. ஆனா முழுமையா வந்து சேனல்ல இருந்து அதை கசிய விடல, லைட்டா அங்கங்க வந்தது. ஒருவேளை சேனல்ல இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு இது பிக் பாஸுக்கு ஒரு ஐப்பாகட்டும் அப்படின்றதுக்காக பண்ணியிருந்தாலும் பண்ணிருக்கலாம். இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்போது ஆச்சரியமா இருக்குது, ஓ இவங்கெல்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் இருந்தா அப்ப ஆட்டம் சூடு பிடிக்கும், விஜய் சேதுபதிக்கு வேலை இருக்குது, உள்ள வந்து ஒரு கலோபரம் இருக்குது, உள்ள வந்து ஒரு தமாஷ் இருக்குது, உள்ள வந்து ஒரு அடிதடி இருக்குது, ரைட் ஓகே அப்படின்னு முடிவாச்சு. சரி, இந்த பிக் பாஸிற்கு சம்பளம் ஒண்ணு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த சம்பளத்தை எப்படி கொடுக்குறாங்க, எந்த விகித எந்த விகிதத்தினுடைய அடிப்படையில கொடுக்குறாங்க, எந்த தகுதியின் அடிப்படையில கொடுக்குறாங்க, குறிப்பாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய கமலஹாசனுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்கன்னு வரைக்கும் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்லவே இல்லை. ஆளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க, அது சொல்லக்கூடாதுன்னு வச்சிருக்காங்க பொழுது. ஆனா ஒரு பெரிய தொகை. இப்ப விஜய் சேதுபதிக்கு எவ்வளவு சம்பளம் பேசப்பட்டுள்ளது, எவ்வளவு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா நமக்கு கிடைத்த தகவல் ஒண்ணு வந்து இதுவும் பாத்தீங்கன்னா சேனல்ல இருந்து அதிகாரப்பூர்வமா சொல்லல, இதுதாங்க அப்படின்னு பதினஞ்சு கோடியிலிருந்து பதினெட்டு கோடி வரை அவருக்கு வந்து சம்பளம் பேசப்பட்டிருக்கு. நிகழ்ச்சி நூறு நாள், சனி ஞாயிறு வார இறுதி நாள் ரெண்டு நாள் வந்து அவர் கலந்துக்கணும். மொத்தம் பதினஞ்சு வாரம். குறிப்பா அந்த ஃபைனல் வரும் பொழுது இந்த பிக் பாஸ் அரங்கம் செட்டு போட்டிருக்கிற பூந்தமல்லி பக்கத்தில் உள்ள இவிபி பிலிம் சிட்டியில் அந்த அரங்கத்துல போய் தான் நீங்க கலந்துக்கணும் ஃபைனல் அன்னைக்கு. மீதியெல்லாம் பாத்தீங்கன்னா அநேகமாக பிரசாத் ஸ்டுடியோ அல்லது வேற எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்டுடியோல செட்டு போட்டு, இல்லது விஜய் டிவிலேயே ஏதாவது ஒரு அரங்கத்துல ஒரு ஸ்டுடியோல ஒரு சின்ன இடம் இருந்தா போதும் இல்லைங்களா, அங்க வச்சு பார்வையாளர் கூட அதிகமா இருக்க மாட்டாங்க, அங்க வந்து எடுப்பாங்க. ஆனால் அந்த கடைசி ஃபைனல் ஃபைனல் அப்ப நீங்க யூவிபில கலந்துக்கணும் அப்படின்னு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வாரம் பதினஞ்சு வாரம் மட்டும்தான் கலந்து பதினஞ்சு வாரத்துக்கு பதினஞ்சு கோடியிலிருந்து பதினெட்டு கோடி வரை சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக ஒரு விஷயம். சரி, இந்த போட்டியாளர்கள்லாம் சம்பளம் எப்படிங்க நிர்ணயிக்கிறாங்க? நூறு நாள் முழுக்க இருந்தா ஒரு பெரிய தொகை ஒண்ணு கொடுக்குறாங்க. ஒரு எண்பது நாள், எழுபத்தஞ்சு நாள், இப்படி நாள் கணக்குல இருக்குது. இதை தாண்டி எல்லாருக்கும் பொதுவான ஒரு சம்பளம்னு ஒண்ணு பிக்ஸ் பண்றாங்களா அப்படின்னா இல்ல. திரைப்பிரபலம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டேரிஃப், சீரியல்ல பாப்புலரா இருக்கிற இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு டேரிஃப், பொதுவெளியில் குறிப்பா வந்து சோசியல் மீடியாவில் அல்லது வந்து யூடியூப் சேனல் பிரபலமாக இருப்பவங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டேரிஃப், எழுத்தாளர், கவிஞர், அப்புறமா வந்து இந்த சமூகம் சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு இது இருந்தா அவங்களுக்கு ஒரு டேரிஃப் இப்படின்னு பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. அது என்னன்னு ஃபைனலா சொல்ல, கண்டிப்பாக திரைப்பிரபலமாக இருந்தா ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். வந்து இதெல்லாம் மீறி அவங்க இதுல வந்து விளையாடுறதுக்கான காரணம் என்னன்னா, எப்படியாவது பல்ல கடிச்சுன்னு ஒரு நூறு நாள் நம்மளால இருந்துட முடியுமா அப்படின்னு. என்னன்னா ஒரு பெரிய தொகை கிடைக்கும், அது அட்லீஸ்ட் நூறு நாள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு எழுபது நாள் இருந்துட முடியுமா அப்படின்னு. இங்க இருந்து ஐம்பது நாள் இருந்துட்டு ஒரு பெரிய தொகையெல்லாம் வாங்கிக்கிட்டு என் இன்னைக்கு இந்த தொகை வந்து எனக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும், என்னுடைய மகள் திருமணத்திற்கு, ஒரு வைத்தியத்திற்கு, நான் பாதியிலே கட்டியிருக்கிற அந்த வீட்டை வந்து முடிக்கிறதுக்கு அப்படின்னு வெளியே வந்து சொன்னவர்களுடைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது ஒரு மைண்ட் கேமாக இருந்தாலும் இதை வந்து அடுத்தவருடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு அவங்களுடைய கோபத்தை கிளறி அதில் ஒரு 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 நிகழ்ச்சியை தயாரிக்கிறாங்க, ரெடி பண்றாங்க, அதை பார்வையாளர் முன்னாடி படைக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருந்தாலும் வந்து இதில் கலந்து கொண்ட அந்த அவர்களுக்கு வந்து ஒரு பயன்பெறக்கூடிய ஒரு சம்பளம் இருக்குது இல்லைங்களா, அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இதுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்கப்பா அப்படின்னா தெரிஞ்சுட்டு தான் போகுது. ஆனால் அனுமானமான ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைத்த தகவல் அப்படின்னு பொழுது நிறைய பேர் பேர்லாம் வந்து யாராரோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஒரு பெரிய லிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கு கிடைச்சதுன்னா இந்த டிடிஎஃப் வாசன் அவரை தான் முதல்ல சொல்றாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் வீரன் ஒரு படத்துல அவர் ஹீரோவா நடிக்கிறது வந்து இல்லைங்களா, அதுக்கு பெரிய பூஜையெல்லாம் போட்டிருந்தாங்க. சென்னையில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டல்ல மிக பிரம்மாண்டமான பூஜை. டிடிஎஃப் வாசனை பத்திலாம் தெரியும் வந்து உங்களுக்கு, பைக் ஓட்டி பல பிரச்சனைகளை சந்திச்சு தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பு ஏற்படுத்தினா அவருக்கு தனி ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. வந்து சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டது வந்து இவர் வந்து பொம்மை பைக்கை கூட ஓட்ட விடக்கூடாது ஏன்ற மாதிரிலாம் கொந்தளிச்சாங்க வந்து சோசியல் மீடியாவில் வந்து. அதெல்லாம் தாண்டி அந்த மஞ்சள் வீரன் படத்திலிருந்து அவர் நீக்கப்பட்டுள்ளார்னு ஒரு தகவல் வந்தது. அது அதை உறுதி செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போகிறார். போகும்பொழுது இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டா கால் ஷீட் பிரச்சனை வரும், நடிக்கிறதுல பிரச்சனை வரும். ஒருவேளை நூறு நாள் அதுல இருந்துட்டார் அப்படின்னா நூறு நாள் எங்களால தள்ளி இருக்க முடியாது, இந்த படத்தை நாங்க வந்து ஒரு ஒரு மாசத்துல முடிக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குன்னு ப்ரொடக்ஷன் நிறுவனத்தில் பேசப்பட்டதாக ஒரு தகவல் இப்ப இங்க உறுதியாயிடுச்சு. பொதுவா வந்து இந்த யாராவது இந்த சீனியர் இருப்பாங்க இல்லைங்களா, சீனியர் இருந்தா தானே இந்த பிக் பாஸ் வந்து ஒரு களை கட்டும்.
இங்க விசித்ரா வந்தப்பெல்லாம் வந்து ஏன் விசித்ரா ஏன் விசித்ரான்னு எல்லாரும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் விசித்ரா இவ்வளவு நாள் எங்க இருந்தாங்க, இவங்களை எப்படி புடிச்சு கொண்டு வந்துட்டாங்க பண்ணு. ஏன்னா ரொம்ப காலமா விசித்ரா வந்து திரைப்படத்தில் நடிக்கிறதே இல்லை, நடிக்க வந்த வாய்ப்பெல்லாம் கூட வேணாம்னு சொல்லிட்டு சென்னையுடைய மிக புறநகர் பகுதியான ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு பெரிய வீடு கட்டிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க அவங்க. அதாவது சென்னை டு காஞ்சிபுரம் போற வழியில இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூர்ல. அப்ப பிக் பாஸ்குள்ள இருந்தாங்க. பிக் பாஸ்குள்ள வந்து நிகழ்ச்சி ஒரு கட்டத்துல தொய்வா போயிட்டு இருக்கும் பொழுது தெலுங்குல ஒரு பெரிய ஹீரோ என்ன சீண்டுனாரு அப்படின்னு ஒரு தகவலை சொன்னாங்க. யாருன்னு அப்புறமா வந்து ஓன்னு கத்தி பாலையாவை போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. சரி, அப்படியாப்பட்ட ஆட்களை யாராவது ஒருத்தர் கொண்டு வந்தாதான் சரியா இருக்கும் பொழுது இந்த பேர் எனக்கு கேள்விப்பட்டோன்னே சரியான ஒரு நபரை தான் கொண்டு வந்திருக்காங்க. சவுண்டு சரோஜா முடிவு பண்ணியாச்சு. யாருன்னா ஐஸ்வர்யா பாஸ்கரன், பழம்பெரும் நடிகை லட்சுமியோடைய மகள் ஐஸ்வர்யா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாதவங்களுக்கு ஆறு படத்துல சவுண்டு சரோஜான்னு ஒரு கேரக்டர்ல பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீரான்னு ஒரு படத்துல பி சி ஸ்ரீராம் இயக்குன ஓ பட்டர்ஃபிளை அப்படின்ற அந்த சாங் இருக்குல்ல, விக்ரமுக்கு பேரா நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல விக்ரம் எந்த அளவுக்கு பெரிய ஹீரோ வருவாரோ அதே போல வந்து ஐஸ்வர்யம் பெரிய ஹீரோயினா வருவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. அப்புறம் ஒரு சில படங்கள்லாம் பண்ணாங்க, அவங்களுக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகல. எஜமான் படத்துல ரஜினிக்கு இன்னொரு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. அந்த ஜோடியை ஓகே பண்ணதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இந்த கேரக்டர் ஐஸ்வர்யா பண்ணா மிக சரியா இருக்குன்னு அவர் தான் ஓகே பண்ணாரு. ரொம்ப நிஜத்தில் போல்டானவங்க, எதையும் வந்து தைரியமா பேசக்கூடிய ஒரு நபர், எதை பத்தி கவலைப்படாத ஒரு ஒருத்தர். இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. சமீப காலமா அவங்களுக்கு திரைப்படம் சீரியல் வாய்ப்புகள்லாம் இல்லைன்னு உடனே இதுக்குள்ள வந்துட்டாங்கன்னு அதெல்லாம் மீறி இந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு அதிரடி பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு பக்கம் இதே போல அந்த சீனியர்ஸ் இருப்பாங்களே, அந்த சீனியர்ஸ் அவங்களை வந்து சூப்பர் சீனியர் கூட சொல்லலாம். வந்து அந்த மாதிரி ஒரு சூப்பர் சீனியர் வேணுமே இந்த நிகழ்ச்சிக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாச்சு. ஏன்னா நம்ம பருத்திவீரன் சித்தப்பு, அப்புறம் மோகன் வைத்யா, இவர் சுரேஷ் சக்கரவர்த்தி, இவங்கெல்லாம் வந்து ஒண்ணு என்ன பண்ணுவாங்க, இவங்களை வந்து ஈஸியா நீங்க ட்ரிகர் பண்ணி கோபத்தை உருவாக்கிடலாம். இல்லைன்னா அமைதியா இருந்துருவாங்க இவங்க பாட்டுன்னு, ஏதோ இப்ப இருக்கிற பசங்க பண்ணிட்டு இருக்காங்க, நாம ஏன் அவங்க வம்பு தும்புக்கு போனோம் அப்படின்னு ஓரமா ஒதுங்கிடுவாங்க. அப்படி வம்பு தும்புக்கு ஏன் போனோம்னு அப்படி ஓரமா ஒதுங்குறவங்கள கூட சீண்டி விட்டுருவாங்க. வந்து சீண்டி விட்டு தான் ஆகணும். அப்படி இதுக்குள்ள வரப்போற யாருன்னா விடிவி கணேஷ். இங்க என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்து அப்புறம் ப்ரொடியூசரா மாறி அப்புறம் ஆர்டிஸ்ட் கால் ஷீட் மேனேஜராக இருந்து அப்புறம் திரைப்படங்கள்ல சந்தானம் சிம்புனால் புண்ணியம் கட்டிக்கிட்டு சில படங்கள்லாம் நடிச்சாரு. அப்புறம் பட வாய்ப்புகள்லாம் வரல, எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி நடிக்கிறாரு, ஒரே டோன்ல பேசுறாரு, அவர் இருக்கிற டோன்ல தான் நாங்க பேசுவார், வேற என்ன டோன்ல பேசுவார் அப்படின்னு. அப்புறம் குக்கு வித் கோமாளி அந்த ஷோல வந்த பிறகு அவர் பண்ண அந்த சேட்டைகள் அந்த கோவப்பட்டதெல்லாம் பிரபலமானவுடனே சரி இதுக்குள்ள கொண்டு வந்து இதில் சேர்த்துப்போம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. ஆனா ரெண்டு பேர் திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேர் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நாம விசாரிச்ச வகையில சத்தியமா கிடையாதுன்ட்டாங்க. ஒருத்தர் யாருன்னா மணிமேகலை.
மணிமேகலை ஆரம்பத்துல ஒரு குற்றச்சாட்டே இருந்தது, அங்க இந்த குக் வித் கோமாளியை பிரியங்கா கூட சண்டை போட்டதே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகணுன்றதுக்காக தான் அப்படின்னு. இல்ல சேனல் தரப்புல விசாரிச்சப்போ எங்க சேனலையே அவமானப்படுத்துற விதமா வந்து பண்ணிட்டாங்க, அதனால திரும்ப இங்க சேர்க்கவே மாட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, நான் அந்த ப்ரோக்ராம் அந்த நிகழ்ச்சியை நான் தூக்கி போட்டு வந்துட்டேன், என்ன சுயமரியாதை பத்தி பேசிட்டு வந்திருக்கேன், நான் போய் அதுல போய் நான் போய் கலந்து மாட்டேன், நோ சான்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. நீங்க சமீபமா இன்னொருத்தர் யாருன்னு இல்ல, சமீபமா நீங்க யூடியூப் திறந்தாலே போதும், டாக்டர் திவாகர்னு ஒருத்தர் வந்து என்னையா இவர் வந்து கோமாளியா அல்லது கோமாளி மாதிரி நடிக்கிறாரான்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சேனல்ல ஏதாவது அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டே இருப்பார். வந்து நான் தாங்க அடுத்த சிவாஜின்வாரு, திடீர்னு பார்த்தா நான் தாங்க வந்து ஆஹ் அடுத்த எம்ஜிஆர்னுவாரு, அவரா ஒண்ணு பேசுவாரு. அப்புறம் அந்த சேனல் தம்பிக்கிட்டலாம் கேட்கும்போது இல்லைங்க இயல்பாவே அப்படி தாங்க அவர் வந்து, நாங்க அவர் வந்து மதுரையிலேயோ மதுரையில் தான் போய் திருச்சியிலேயோ நாங்க இன்டர்வியூ எடுக்க போனோம், நாயை கட்டுறதுக்கு பதில் அவுத்து விட்டாரு, அதான் நாயை போய் கட்ட வேண்டியதுக்கு பதில் அவர் பாட்டு அவுத்து விட்டாராம். அப்படியேப்பட்ட ஒரு இயல்புள்ள ஒரு நபர் தான். ஆனா சமீபமா பாத்தீங்கன்னா அவர் எங்க போனாலும் வந்து எனக்கு வந்து பிக் பாஸ் வீட்டுல ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது, என்னை மட்டும் பிக் பாஸ் வீட்டுல கூப்பிட்டாங்கன்னா நான் நூறு நாள் சம்பவம் பண்ணிடுவேன், எனக்கு பிக் பாஸ் வீட்டுல அவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்குது, என்ன பிக் பாஸ் வீட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காரு. அந்த படம் ப்ரொமோஷன் சம்பந்தமா பேசாம அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் புராணம் பேசுறாரு. ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணா நம்மள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சேர்த்துப்பாங்க அப்படின்னு அவர் ஒரு ஐடியா பண்ணிருக்காரு போல. ஆனால் சேனல்ல விசாரிச்சப்ப கிடையாதுங்கன்ட்டாங்க. ஏன்னா கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருந்தார் இல்லைங்களா, அவரே ஒரு மேடையில் ஒரு ஆங்கருக்கு தேவையில்லாம ஒரு மாலையை போட்டு பத்திரிகையாளர் முன்னாடி சலசலப்பு உண்டாக்கி அது பெரிய ட்ரோல் ஆகி சர்ச்சையாகி அவரை கண்டனம் தெரிவிச்சு அந்த மேடையில மன்னிப்புலாம் கேட்டது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரத்துக்கு தான் இந்த மாதிரியான ஐடியா பண்ணாருன்னு ஒரு தகவல் இருக்கு. ஓகே, திவாகர் அப்படின்றவர் கிடையாதுன்னு ஒரு லிஸ்ட். குறிப்பா மாகாப்பா ஆனந்தன், நண்டு ஜெகன், அப்புறமா அர்ணவ், ஆர்த்தி, அர்ஷிதா, இப்படி வந்து பல பேர்கள் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. வந்து ஒரு லிஸ்ட் போய்கிட்டே இருக்குது, இவங்கெல்லாம் இருப்பாங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க. அருண் பிரசாத், இவங்கெல்லாம் சீரியல்ல இருக்கிறவங்க வந்து முக்கியமா அருண் பிரசாத்லாம் வந்து எக்ஸ்பிரஷன் வந்து பயங்கரமா கொடுப்பாருலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் மீறி தொடர்ச்சியாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு நபர் யாருன்னா சுனிதா. சுட்டி டிவியிலிருந்து இப்ப குக் வித் கோமாளிக்குள்ள வந்து தமிழ மென்னு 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 பேசுற இந்த வடகிழக்கு முகம் யார் யா அப்படின்னா நிஜமாவே வடகிழக்கு முகம் தான். அசாமை சேர்ந்த அந்த பெண் சுனிதா உண்மையிலே அசாமை சேர்ந்த பொண்ணு இந்த அளவுக்கு தமிழ் பேசுது. ஆனா அந்த தமிழுக்கு வந்து அவ்வளவு பேர் வந்து ஃபேன்ஸு, அப்புறம் டான்ஸு, பாட்டு இதெல்லாம் கலக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சுனிதா. ஒரு ஒரு சில தினங்களில் ஒரு சில மாதங்களில் திரும்ப அசாமுக்கே போயிடுறாங்க, சொந்த ஊருக்கே போயிடுறாங்க. அங்க கல்யாணம் குழந்தை குட்டியோட செட்டில் ஆக போறதா ஒரு தகவல் இருக்கு. அதனால இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மொழி ஒரு பிரச்சனை, இந்த மொழி பிரச்சனையை பயன்படுத்தி அவங்கள வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாங்க, அவங்கள திரும்ப வந்து அதுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும் அப்படின்ற இந்த பக்கம் இதுவும் போயிட்டு இருக்கு.
மொத்தத்துல இந்த சீசன் எயிட் இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இதுல எத்தனை பேர் உள்ள வர போறாங்கன்னு தெரியல. இதையெல்லாம் தாண்டி அந்த நூறு நாள் விஜய் சேதுபதியோட கண்ட்ரோல்ல யார் இருக்க போறாங்க, கண்ட்ரோலை மீறி யார் இருக்க போறாங்க, எந்த மாதிரியான உண்மைகள் சொல்ல போகிறாங்க, இப்ப விசித்ரா சொன்ன மாதிரி எந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து வாயில வந்து கொட்ட போகிறார்கள், உள்ள என்ன மாதிரியான அடிதடி நடக்க போது. குறிப்பா இன்னொரு முக்கியமான நபரை சொல்ல மறந்துட்டுங்க நானு, பப்ளு. பப்ளு இருக்காரு இது உள்ள அப்படின்னு ஒரு தகவல் போகுது. பப்ளு வந்துட்டாருன்னா போதும். அதுவும் அனிமல் படத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, வந்து வேற லெவல்ல பண்ணிருப்பாரு. ரொம்ப காலமான ஆர்டிஸ்டுங்க அவர். வந்து நிஜத்திலே பிரமாதமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. உள்ள ஆய் ஓய் வாய் ஆச்சா சவுண்டு தான், பயங்கர சவுண்டு எடுத்து அடிச்சு நொறுக்குவாரு. இவர்களெல்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள் இருந்தால் நிச்சயமாக பிக் பாஸ் ஒரு பெரிய என்டர்டைன்மெண்டான ஒரு நிகழ்ச்சியாக அமையும். திரும்பவும் விஜய் சேதுபதி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு சொல்லுகிறார். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசை நாமளும் காண அவ்வளவு இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.